யாருக்கு அஞ்சி தலைநகரை மாற்றுகிறது ஈரான்? தலைநகர் மாற்றத்தின் அதிர்ச்சிக்குரிய பின்னணி. ஈரான் தனது தலைநகரை டெஹ்ரானில் இருந்து மக்ரானுக்கு மாற்றம் செய்ய முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக இரண்டு கமிட்டி குழு அமைக்கப்பட்டு தலைநகர் மாற்றுவதால் ஏற்படும் சாத்தியக்கூற்றின் அறிக்கை தயாரிக்கப்பட உள்ள நிலையில் இந்த தலைநகர் மாற்றத்தின் பின்னணி குறித்த பரபரப்பான தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் முக்கிய நாடாக ஈரான் விளங்கி வருகிறது. எண்ணெய் வளமிக்க நாடான ஈரானின் மக்கள் தொகை வெறும் எட்டரை கோடிதான். ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் மட்டும் ஒரு கோடி பேர் வசிப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் தலைநகர் என்பதால் ஏராளமான மக்கள் டெஹ்ரானில் வசித்து வருகின்றனர். இதனால் தற்போது டெஹ்ரானில் மின் தட்டுப்பாடு, தண்ணீர் பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை அங்கு வாழும் மக்கள் சந்தித்து வருகின்றனர். இது ஒருபுறம் என்றால் ஆண்டுதோறும் அதிகரித்து வரும் மக்கள் தொகையால் போக்குவரத்து நெரிசலும் அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அங்கிருக்கும் மக்கள் நாள்தோறும் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றனர். இதுவெல்லாம் தாண்டி டெஹ்ரானில் நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் அதிகமுள்ள இடமாக வார்னிங் செய்யப்பட்டுள்ளதுதான் தற்போது ஈரான் மக்களுக்கு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும், குறிப்பாக டெஹ்ரான் மக்கள் கடும் மன உளைச்சலில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் மக்களின் உயிரை காக்கவும் மக்களுக்கான பிரச்சனைகளை போக்கவும் ஈரான் தனது தலைநகரை மாற்றம் செய்ய முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தலைநகரை மாற்றம் செய்வது தொடர்பாக ஈரான் தீவிரமாக பரிசீலனை நடத்தி வருகிறது என்றும், அதன்படி தற்போது ஈரான் தலைநகராக இருக்கும் டெஹ்ரானுக்கு பதில் மக்ரான் நகரை அறிவிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.